டொரண்டோவின் லெசிவிலி பகுதியிலே நடைபெற்ற துப்பாக்கிச் சூட்டு சம்பவம் ஒன்றிலே கரோலினா ஹியூப்னர் மகுராட் எனப்படுகின்ற நபர் ஜூலை மாதம் 7ஆம் தேதி 2023ஆம் ஆண்டு கொல்லப்பட்டிருந்தார். இந்த வழக்கிலே குற்றம் சாட்டப்பட்ட ஒருவருக்கு உதவியதாக முன்னாள் போதைப் பொருள் குறைப்பு ஊழியர் ஒருவர் சிக்கியிருந்தார். இவருக்கு தற்போது நீதிமன்றம் தண்டனை அறிவித்தலை வழங்கியிருக்கின்றது. அதாவது இவருக்கு சிறை தண்டனை வழங்காமல் சமூக கண்காணிப்புடன் கூடிய தண்டனை வழங்கப்பட்டிருக்கின்றது. கலியா முகமது எனப்படுகின்ற 25 வயதான இந்த பெண் தான் அகமது இப்ராஹிம் எனப்படுகின்ற ஒருவருக்கு தேவையான உதவிகளை செய்து அந்த கொலை சம்பவத்திலிருந்து அவருடைய உடைமைகளையும் மறைத்து சம்பவ இடத்திலிருந்து தப்பிக்க உதவியதாக கூறப்பட்டிருக்கின்றது. மனித படுகொலைக்கு பிந்திய துணை என்கின்ற அடிப்படையிலே, மேன்சுலாட்டருக்கு பிந்திய துணை என்கின்ற அடிப்படையிலே அவர் மீது தற்போது குற்றச்சாட்டு உறுதிப்படுத்தப்பட்டிருக்கின்றது. நீதிபதி ரசல் சில்வஸ்டீன் கடந்த திங்களன்று தன்னுடைய தீர்ப்பிலே திருமதி முகமதுவினுடைய நடவடிக்கைகள் கரோலினா ஹியூப்னரினுடைய மரணத்திற்கு பின்னரே வந்தாலும் கூட அவரது கணவர், குழந்தைகள் மற்றும் பிற அன்பானவர்கள் மீதான துயரத்தை மேலும் அதிகரித்தன என்று கூறியிருந்தார். குற்றவாளிக்கு 2 ஆண்டுகள் சிறை தண்டனை விதிக்குமாறு அரசு தரப்பு வாதிட்டது. ஆனால் இந்த காலில் முகமது எனப்படுகின்ற இந்த குற்றவாளி முதன்முறை குற்றவாளி என்பதாலும் மனப்பூர்வமாக வருத்தத்தை வெளிப்படுத்தியதாலும் மீண்டும் குற்றம் செய்ய வாய்ப்பு குறைவு என்பதாலும் சிறை தண்டனைக்கு பதிலாக சமூக கண்காணிப்புடன் கூடிய தண்டனை பொருத்தமானது என்று நீதிபதி சில்வஸ்டின் விளக்கியிருந்தார். இதன்படி அந்த பெண்ணிற்கு 529 நாட்கள் சமூக கண்காணிப்பு கட்டுப்பாடானது கொடுக்கப்பட்டிருக்கின்றது. இதிலே 300 நாட்கள் அவர் வீட்டு காவலில் இருக்க வேண்டும் என்றும் மீதமுள்ள நாட்கள் ஊரடங்கு கட்டுப்பாடுகளுடன் இருக்க வேண்டும் என்றும் அவர் 100 மணி நேரம் சமூக சேவை செய்ய வேண்டும் என்றும் நீதிமன்றத்திலே இருக்கின்ற மற்ற குற்றவாளிகளுடன் எந்த தொடர்பும் வைத்துக் கொள்ளக்கூடாது என்றும் அறிவுறுத்தப்பட்டிருக்கின்றது. கனடிய செய்திகளை உடனுக்குடன் பெற்றுக்கொள்ள நேயர்களை சேனலை மறக்காம சப்ஸ்கிரைப் செய்திருப்பதோடு நம்முடைய கனடிய செய்திகளுக்கான வாட்ஸ்அப் குழுவிலே இணைந்திருப்பதை உறுதிப்படுத்திக் கொள்ளுங்கள். நன்றி.